ஆ மேடம் சொல்லுங்க மேடம்.
ஆ வணக்கம், என் பேர் வனிதா. நம்ம Green Inovics company solar light ட்ராப்லாம் manufacture பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
கம்பெனி வந்து வந்தவாசி ஆ வந்தவாசி டு சேத்பட்டுல நம்ம கம்பெனி இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பயிர்கள்ல தீமை செய்யற பூச்சிகளை இந்த ஒட்டுப்பொறி மூலியமா நம்ம இதை கட்டுப்படுத்தலாம். இதுல வந்து இருபது மஞ்சளும் அஞ்சு நீலமும் இருக்கும்.
ஓ
ஏன்னா ஆஹ் ஏன் ரெண்டு கலரும் நம்ம கொடுக்குறோம்னா ஒரு சில பூச்சிங்க வந்து மஞ்சள் நிறத்துக்கு அட்ராக்ட் ஆகும், ஒரு சில பூச்சிங்க நீல நிறத்துக்கு அட்ராக்ட் ஆகும். அதனால இது ரெண்டுமே நம்ம கலந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு பேக்னு நம்ம கட்டினோம்னா பயிரை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிங்கெல்லாம் இது மூலியமா நம்ம கட்டுப்படுத்தலாம். இது வந்து ஒரு பேக் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஒரு ஷீட்டோட விலை வந்து இப்ப பத்து ரூபாய்ன்ற ரேஞ்சில தான் உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம Green Inovics கம்பெனில வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது கொரியர் மூலியமாவும் நம்ம எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க கொடுக்குறோம். நேரடியாக வந்து வாங்குறவங்க கூட நம்ம ஆபீஸ்ல வந்து வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை இடுபொருள்களான ஆஹ் மீன் அமிலம், அக்னி அஸ்திரம், பஞ்சகாவ்யா இதெல்லாம் நம்ம சொந்தமா தயார் பண்ணி நாங்க விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மீன் அமிலம், அக்னி அஸ்திரம் பாத்தீங்கன்னா இந்த பூச்சி விரட்டியா நம்ம நம்ம பயிர்கள், காய்கறிகள், பழங்கள் பூச்சி விரட்டியா கொடுக்கலாம். இந்த பஞ்சகாவியா பாத்தீங்கன்னா இது வந்து வளர்ச்சி ஊக்கி பயிர்கள் பயிர்கள் கொஞ்சம் சத்து குறைவா இருக்குன்னா நம்ம இதை வந்து நம்ம பஞ்சகாவியாவை ஒரு லிட்டருக்கு முப்பது எம்எல் கலந்து நம்ம பயிர்களுக்கு கொடுக்கலாம். மீன் அமிலம் அது மாதிரி தான் ஒரு லிட்டருக்கு முப்பது எம்எல் கலந்து நம்ம பயிர்களுக்கு கொடுத்தோம்னா பூச்சிகள்ல தாக்குதல் இல்லாம எந்த கெமிக்கல் கொடுக்காம இயற்கையா நம்ம பயிர்கள்ல நம்ம பயிர் பண்ணலாம். அடுத்து நம்ம இந்த பெரமன் ட்ராப்னு சொல்லக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கத்திரி செடிக்கான இனக்கவர்ச்சி பொறி.
இதை பத்தி கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்களேன்.
இது வந்து கத்திரி செடியில வந்து தாய்ப்புழு, தண்டு புழு போன்ற பூச்சிகள்லாம் வரும். கத்திரி செடியில அதிகப்படியான புழு பூச்சி எல்லாம் வரும்.
ஓகே ஓகே
அதுக்கு நம்ம எந்த கெமிக்கல் அடிக்காம இந்த கத்திரி செடிக்கு ஆஹ் கத்திரி செடிக்கான பொறி, இதுக்கான லூர் மாத்திரைன்னு சொல்லுவோம். அதை நம்ம பயன்படுத்தி
ஓகே. இதை இதை எப்படி எப்படி யூஸ் பண்ணுவீங்க? ஆ மேடம் சொல்லுங்க மேடம்.
அது வந்து கத்திரி செடிக்கான லூர். இந்த லூரை வந்து இந்த மேல் டாப்ல இருக்கிற ஹோல்ஸ்ல வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா
ஓகே ஓகே.
இந்த மேல் டாப்ல இருக்கிற ஹோல்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுல இது வச்சு இதுல கொஞ்சம் தண்ணியும் எண்ணெயும் ஊத்திட்டு செடி பக்கத்துல ஒரு கொம்புல இதை கட்டி விட்டுட்டோம்னா நம்ம கத்திரி செடி தாக்கக்கூடிய காய்ப்புழு, தண்டு புழுவை நம்ம கெமிக்கல் எதுவும் அடிக்காம நம்ம இயற்கை முறையில நம்ம கட்டுப்படுத்தலாம்.
ஆ okay ஓகே ஓகே
அது இது பாத்தீங்கன்னா இது வந்து பழமரம், கொடி வகை காய்கறி, பீர்க்கன், புடலை போன்ற கொடி காய்கறி பயன்படுத்தக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி. இந்த இனக்கவர்ச்சி பொறியில வந்து இந்த மேல் டாப்ல வந்து இதுக்கான லூர் நம்ம வைக்கணும்.
okay
இதுக்கான லூர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பக்காலூர் பாகலூர்னு சொல்லுவாங்க.
ஓகே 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 ஆ
மேல் டாப்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுல கொஞ்சம் தண்ணியும் எண்ணெயும் ஊத்தினோம்னா இது க்ளோஸ் பண்ணிடணும்.
ஓகே
க்ளோஸ் பண்ணி நம்ம கொடி பக்கத்துல நம்ம கட்டி தொங்க விட்டோம்னா பூச்சி உள்ள விழுந்து நம்ம பட்டி அதெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம்.
ஓகே புரியுது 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 புரியுது.
அடுத்தது பாத்தீங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு பெரு பெரிய பாதிப்பா இருக்கக்கூடிய காண்டாமிருகம் வந்து சோத்து பூண்டு நிறைய வரும்.
ஓகே
அதுக்கு நம்ம தென்னை மர பொறி நம்ம பயன்படுத்தணும். உள்ள இருக்கிற பக்கெட் பக்கெட்ல வந்து ஒரு லிட்டர் தண்ணியும் இருபது எம்எல் ஆயிலும் ஊற்றணும்.
ஓகே
மேல மூடியில வந்து இந்த மாதிரி கொக்கி இருக்கும்.
ஓகே ஓகே
அடுத்தது வந்து சோப்பு பூண்டுக்கான மாத்திரை.
ஓகே. இது இது எப்படி மேடம்? இது கவர்மெண்ட் கொடு கொடுக்குறதா இல்லை எப்படி?
இல்ல நம்ம பிரைவேட் இருக்கோம்.
ப்ரைவேட்டா? ஓகே ஓகே ஓகே. இல்லை இல்லை, இந்த மாதிரி பேக்கிங்கோட வருது, அதுதான் கேட்டேன்.
ஆஹ் இல்ல நம்ம வாங்கி தான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
வா ஓ, ரைட் ரைட், புரியுது புரியுது. ஆ
இது வந்து ஆஹ் கூடிய காண்டாமிருக வண்டு இருக்கும்.
ஓகே
அது மரத்தை ஓட்ட போற சோப்பு பூண்டு. இந்த சோப்பு பூண்டு பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது வருஷத்து மரத்தையே ஓட்ட போட்டு மரத்தையே பட்டு போக செய்யும்.
okay
அதுக்கு நம்ம இந்த தென்னை மர பொறியை நம்ம பயன்படுத்தணும்னா இந்த வண்டு பிரச்சனை தென்னை மரம் பாதுகாக்கலாம்.
okay
இது வந்து ஒரு ஏக்கருக்கு மூணுன்ற அளவுல நம்ம இதை வைக்கணும். வச்சீங்கன்னா வண்டுகள்லாம் இதை கட்டுப்படுத்திடலாம். இது எல்லாமே நம்ம Green Inovics கம்பெனில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
கொரியர் மூலியமாவும் கொடுக்குறோம்.
okay okay okay
இப்ப நம்ம கம்பெனி எங்க இருக்கு? வந்தவாசி சேத்பட் ரோட்ல இருக்கு. எங்களோட தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு. Thank you.
okay okay.